நடைபெற இருக்கிற உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் சம்பந்தமாக இலங்கை தமிழரசு கட்சியினுடைய சகல மாவட்ட கிளைகளையும் நான் இப்பொழுது சந்தித்து வருகிறேன். அந்த வகையிலே மன்னார் மாவட்ட கிளையோடு இன்று ஞாயிற்றுக்கிழமை 2ஆம் தேதி காலையிலே ஒரு கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. பின்னேரம் முல்லைத்தீவு மாவட்ட கிளையோடு ஒரு கூட்டம் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. மன்னார் மாவட்ட கிளையிலே திரு சார்ல்ஸ் நிர்மலானந்தன் தலைமையிலே அந்த கூட்டம் நடைபெற்றது. சகல அங்கத்தவர்களும் வந்திருந்தார்கள். இங்கே நாங்கள் போட்டி போடுகிற சபைகள் ஒவ்வொன்று சம்பந்தமாகவும் அதிலே வேட்பாளர்கள் நியமிப்பது, வட்டார வேட்பாளர்கள், இரண்டாவது பட்டியல் வேட்பாளர்கள், இப்படியான நியமனங்கள் எப்படி செய்யப்பட வேண்டும், ஏற்கனவே நியமிக்கப்பட்டவர்கள் இப்பொழுது நாட்டிலே இல்லாதது அல்லது அவர்கள் கட்சி மாறி இருக்கிற சூழ்நிலைகளை பற்றி ஆராய்ந்திருக்கிறோம். மிகவும் செல்வாக்குடையவர்களை எங்களுடைய வட்டார வேட்பாளராக நிறுத்துவது என்று ஏற்கனவே கட்சி எடுத்த தீர்மானத்தோடு இந்த மாவட்ட கிளையும் இணங்கி இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, மற்றைய தமிழ் தேசிய கட்சிகளோடு என்ன விதமாக நாங்கள் ஒப்புரவாக இந்த தேர்தலை அணுக முடியும் என்றும், தேர்தலுக்கு பிறகு வெவ்வேறு அணிகளாக தேர்தலிலே போட்டியிட்டாலும் நிர்வாகங்களை அமைக்கிற வேளையிலே சேர்ந்து அமைக்கக்கூடிய வண்ணமாக தேர்தலுக்கு முன்னே ஒரு இணக்கப்பாட்டை எய்துவது சம்பந்தமாகவும் பேசியிருக்கிறோம். தமிழ் தேசிய கூட்டமைப்பாக தான் இயங்கினாங்க. நாங்கள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அணுகுமுறை சம்பந்தமான ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தோம், முன்மொழிவாகத்தான் சொல்லியிருந்தோம். அதில் ஏற்பட்ட சில விளக்க குறைவினாலே அவர்கள் தாங்கள் தனித்து செயற்பட்டார்களே தவிர எங்களை பொறுத்தவரையிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு தொடர்ந்து இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அவர்கள் இல்லை என்று சொன்னால் அது இருக்கிறது என்று நாங்கள் சொல்லி பிரயோசனம் இல்லை. ஆனால் அப்படியாக தொடர்ந்து நாங்கள் செயற்பட தயாராகத்தான் இருக்கிறோம். விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அதில் 9 பேர் என்று சொன்னார்கள், பிறகு பார்த்தா 8 பேராகிறது. இன்றைக்கு காலையில் பார்த்தால் அது 7ஆக குறைந்திருக்கிறது. நாளைக்கு அது 5ஆக குறையும். அது அவர்களுடைய விருப்பம், அவர்களுடைய சுயாதீனம், நாங்கள் அதில் தலையிடையில். ஆனால் தமிழரசு கட்சிக்கு இருக்கிற செல்வாக்கோ வாக்கோ இதனால் எந்த விதத்திலையும் குறைபடாது. நன்றி.